யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் மாடல் இருக்குது. இதில் ரெண்டு டைப் ஆஃப் மோ மோட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து
கம்ப்ளீட் நீ மெத்தட். இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவோட சொல்லியிருந்தா இந்த வெள்ளையனை வெள்ளை மாளிகையில வச்சு விழா கொண்டாடிப்பாங்க.
நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
இவங்க பாருங்கள், வின்னார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல் வந்து ஷீட் கட்டிங்கு, அது லேசர்லேயே பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிஷின் வச்சுருக்காங்க பெருசாக. அவங்களோட கேட்லாக் கொடுத்துருக்காங்க இதில். அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லேசர் வச்சு சின்ன மைன்யூட்டானது எல்லாமே கட் பண்ணியிருக்காங்க. அது வந்து சவுண்டு வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், சின்ன பாயிண்ட் கூட மாறாமல் எந்த அளவுக்கு கட் பண்ணுது பாருங்கள். இது வெட்டி முடிச்சுன்னு அவங்ககிட்ட வாங்கி பார்ப்போம், அது பீஸ் எப்படி இருக்குன்னு, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து அந்த ஒர்க் இப்போ நடக்கிற ஷீட்டோட டீட்டெயில்ஸ். இது அங்கே என்ன கட்டிங் நடக்குங்கிறத அப்படியே காட்டியிருக்காங்க. இதில் இதில் ஃபீட் பண்ணிட்டாங்கன்னா அதை வாட்டு கட் பண்ணிடும் போட்டுருக்குது. செம்மைங்க, செம்மையாக கட் பண்ணிட்டு பாருங்க. சின்ன பாயிண்ட் கூட மாறாமல் கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இது அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸு. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் கார்டு எடுத்து. இது என்ன இது முள்ளு முள்ளாக இருக்குது, ஏறி படுத்தோம்னா கிழிஞ்சிரும். எப்பா யாரும் தெரியாமல் மாட்டிடக்கூடாது இதில், அந்தளவுக்கு முள்ளு முள்ளாக இருக்குதுங்க. ஆனால் எல்லாம் சேஃபாக தான் வச்சுருக்காங்க அவங்க ஃபுல்லாகவே. அவங்க செஞ்சு வச்சுருக்கிற மாடல்ஸ் எல்லாம் பாருங்கள். ஐயோ, டென் எம் திக்னஸ் பிளேட்லாம் கட் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், ஈஃபில் டவரே செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் கட் பண்ணி அழகாக கட் பண்ணி ஈஃபில் டவர் செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய பாருங்க. இங்கே பாருங்கள், டால்ஃபின் வேறு, அதுலேயே டால்ஃபின் தொங்கிட்டு இருக்கு பாருங்க, அவங்க பேர் போட்டேன். எந்த அளவுக்கு சின்னதாக மைன்யூட்டாக கட் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எருமை மாட்டு தலை. அப்பா அங்கே பாருங்கள், பைக் ரைடரு அதையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரியே மிஷின் அருமையாக வேலை செய்யலை. கண்டிப்பாக தேவைப்படுறவங்களாம் யூஸ் பண்ணிக்கங்க இதையே. சூப்பர். அடுத்தது பாருங்கள், வெல்டு ஸ்ப்ரிங். ஆமாம், இங்கே பூரா வெல்டிங் மிஷின் தான் வச்சுருக்காங்க. சின்ன காம்பேக்ட் சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாம் வச்சுருக்காங்க. ஹையும் இருக்குது, லோவும் இருக்குது, இன்வெர்டர் டைப் இருக்குது எல்லாமே. பாருங்கள், எல்லாமே ஒரே காமனான ப்ளூ கலர் வச்சுருக்காங்க. வெல்டு ஸ்ப்ரிங்கு நல்லா அட்ராக்டிவ் கலராகவும் இருக்குது, பிளாக் அண்ட் ப்ளூவில் காம்பினேஷனில். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் ஒன்றும் அவங்க மென்ஷன் பண்ணல. ஆனால் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குதுங்க. அது ஒன்றோட மட்டும் ஸ்பெசிஃபிகேஷன் காட்டுறேன் பார்த்துக்குங்க. இதுலேயும் ப்ரைஸ் எல்லாம் ஒன்றும் போட கிடையாது. அதோட காமன் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். அதில் எதில் பார்க்கலாம்? ஆ பாருங்கள், இதில் இருக்குது. ஆ பார்த்துக்குங்க. இது ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. இது வெல்டிங்க்கு தேவையான அசசரிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க ஒருத்தருக்கு. அவங்க மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் எல்லாமே அவங்களே வச்சுருக்காங்க பாருங்கள். இது அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸு.
இது பாருங்க, மிக்கு மேகு ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது. கேஸும் இருக்கும் போல் இருக்குங்க, கேஸ் வெல்டிங் சேர்ந்த மாதிரி. இது பாருங்க, high performance dual model plasma cutting machine ஆமாங்க. இதுவும் மாடலில் வச்சுருக்காங்க இங்கே. வெல்டிங் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடிய சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸு, ஷீல்டு, கேபிள் எல்லாமே வச்சுருக்காங்க. மல்டி டைப்ஸ் ஆஃப் கேபிள் வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம எந்த கேபிள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி. டிக் ஹோல்டரு. இது பாருங்க, G D Vim institute of welding technology ஆமாம். You need trained and qualified welders, free registration here. உங்களுக்கு பயிற்சி பெற்ற மற்றும் தகுதியான வெல்டர்கள் தேவையா? இங்கே இலவசமாக பதிவு செய்யுங்கள். ஆமாங்க, இங்கே எல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதற்கான டெமோ கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க ஒரு விஆர் பாக்ஸ் மாதிரி கண்ணில் மாட்டி விட்டுறாங்க முகத்தில். அதை வச்சு அவங்க வெல்டிங் பண்ணுறது, அவங்க எப்படி பண்ணுறாங்கிறத அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த டிவியில் தெரியுது. இந்த மாதிரி தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க போட்டிருக்கு பாருங்கள். அங்கே அவங்க வெல்டிங் அடிக்கிறாங்களோ இல்லையோ, அதை வந்து வெல்டிங் அடித்த மாதிரி இதில் டிவியில் தெரியுது பாருங்கள். நீங்கள் கண்ணாடி போட்டுட்டு அந்த கண்ணாடியில் வந்து அவங்க விஆர் அந்த கிளாஸ் அணிஞ்சிருக்காங்க இல்லையா, அதில் வந்து இந்த வியூ தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க அக்யூரேட்டாக அடிச்சுக்கலாம், எங்கே பாயிண்ட் வேணுமோ அடிச்சுக்கலாம். கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது. வெல்டர்ஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக அவங்க ஒர்க் பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் நீட்டாக ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் சொல்லித்தராங்க. வெல்டர்ஸ் டெவலப்மெண்ட் வந்து பண்ணி தராங்க இவங்க எல்லாமே.
இங்கே பாருங்கள், எழுதியிருக்காங்க பாருங்கள், welding consultancy and welder skill development. அதாவது வந்து welder ஏற்கனவே வெல்டிங் தெரிஞ்சவங்களுக்கு ஸ்கில் டெவலப் பண்ண சொல்லி கொடுக்குறவங்க, தெரியாதவங்களுக்கு புதுசாக எல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அவங்க. அது தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கான்டாக்ட் நம்பர் என்னங்கிறத நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் பாருங்க, இன்னொருத்தர் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை யாராவது ஒருத்தருக்கு டெமோ காட்டிகிட்டே இருக்கிறாங்க அவங்க. இதுதான் அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க என்னங்கிறத சொல்லிடுவாங்க. மீண்டும் அடுத்த ஷாப்புக்கு நம்ம போயிடலாம். இந்த ஸ்டால் பேர் பார்த்தீங்கன்னா tap master India.
உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்ட முடியுங்களா? ஆ, யூஸ் பண்ணுறேன்.
இது வந்து அயன் ஸ்வீப்பர், இரும்பு மட்டும் சுத்தமாக வலிச்சு எடுத்துருது. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஈஸியாக ஒர்க் ஆகுதுங்க, நல்லா இருக்குல்ல.
அவங்க ப்ராடக்ட்ஸ் பற்றி கேட்கலாம் அவங்ககிட்ட.
நாங்கள் வந்து டேப்பிங் மிஷின் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து ரெண்டு மாடல் இருக்குது, நியூமாட்டிக், எலக்ட்ரிக்கல் மாடலு. ஸோ வந்து நியூமாட்டிக் மாடலில் வந்து உங்களுக்கு வந்து ஏர் கம்ப்ரெஷன் சிஸ்டமாக யூஸ் ஆகுது. அது நாசில் இருக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ வேணுமோ as per your outputted R P M நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்து நாஸ்ட்ரலில் நீங்கள் ஏர் கம்ப்ரஸ் மூலமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஹோல்சேலாக பண்ணுறதுக்கு இல்லாட்டி மாஸ் ப்ரொடக்ஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் மாடல் இருக்குது. இதில் ரெண்டு டைப் ஆஃப் மோ மோட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஹை ஸ்பீட் மோடு, இன்னொன்று வந்து சென்சரி மோடு. சென்சரி மோடு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ப்ரிசிஷனுக்கால. அது எதனா வந்து அன்பேலன்ஸ்டாக இருந்துச்சுன்னா அது வந்து யூஸ் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக இஜெக்ட் ஆயிரும். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஷியஸ் ப்ரிஷ் ப்ரிசிஷனுக்கால யூஸ் பண்ணுவாங்க. ஹை ஸ்பீடு வந்து நார்மலாக ஆட்டோமேஷனுக்கால, லைக் இல்லை மாஸ் ப்ரொடக்ஷனுக்கால யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் எங்கள் கம்பெனி பேர் வந்து எல்எஸ்கே. நாங்கள் டீலர்ஷிப் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர்.
இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
இது ஆக்சுவலாக அலுமினியம் இதெல்லாம் கூட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.